ஓம் அகத்தீசாய நம. Mahan Karuvoorar siddhar அவர்களின் ஜீவமொழி வாக்கு. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை டாக்டர் எஸ் விஜயகுமார் அவர்களின் அருள்வழி சீடன் அகத்தியர் அடிமை எம் பிரசன்னகுமார். நூலினை பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நம. பிரகதீஸ்வரர் பிரகன்நாயகி பாதம் பணிந்து பிரபஞ்சத்தின் சூட்சுமத்தை உணர்ந்து கருவூரான் பாசமுடன் உலகோர்க்கு கடவுளே அனைத்தும் புண்ணியம் அருளும் என்று கூறி கூறியே சித்தன் யான் மனம் மகிழ்ந்து கூற்றுவனை விலக்கி வைக்கும் உபாயத்தை நூல்வழியில் நூலாசான் பிரசன்னகுமார் மூலம் நல்வாக்கை அத்தித்தருவில் கண்டு சொல்வேன். சொல்வேன் ஞானத்தை ஞானசக்தி ஊடக வழி சொல்வதெல்லாம் ஈசனார் திருவடி உண்மை. தானமுடன் தவம் இரண்டை கூட்டி தரணிதனில் சித்தர்கள் வழியில் நிற்க நிற்கவே படிப்படியாய் கருமவினை நீங்கி நிலமதனில் மூவினை குற்றம் அகன்று சத்தியமாய் சித்தர்களின் குருகுலத்தில் நுழைந்து சித்தராய் மாறுவதற்கு அனுமதி உண்டு. உண்டுதான் ஞானதேகம் சித்தர் வழி வருவோர்க்கு உலகோரை வருத்தெடுக்கும் ஞான வழி வருவோரை. இறையும் இயற்கையும் சித்தர்களும் இதை இட்டமுடன் செய்து சோதித்து அருள்வர். அருள்வர் கைவிடார் கருவூரான் சாட்சி. அன்னையும் அகத்தியனும் ஆதிசிவனும் நாங்களும் சித்தர்களின் திருவடியை பற்றிய எவரையும் சித்தம் தெளிவு கண்ட பின்னே விடுவோம். விடுவோம் என்றால் தனித்து விடுவதல்ல, விட்டிடுவோம் சித்தராக்கி உலகோர்க்கு தொண்டாற்ற. சத்தியம் பகர்கின்றோம் சித்தர்கள் நாங்கள். சத்தியமாய் எங்களை தொட்டவன் சித்தனாவான். சித்தனாவான் ஊர் உலகம் பந்து மித்திரர் சகத்திலே விலக்கி வைப்பர். அதுவே ஆன்மீகம் என்றுமே மருத்துவன் ஆம்பூர் சுகைல் அகமது எடுத்துரைத்தான் நூலாசான். இல்லவளுக்கு கூட கூடவே கூடாது அருளாளர்களுக்கு பாவிகளின் கூட்டு. இதுகாலமும் நாங்கள் காப்போம். அகத்தியனும் அல்லாவும் இயேசுவும் ஒன்றே அருள்மொழியாய் சொன்ன சுகைல் அகமதும் சித்தனே சித்தனே என்று கருவூரான் சாட்சியாய் செப்புகிறேன் நூலாசான் விஜயகுமாருக்கும் உலகோர்க்கும். உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்களுக்கு உத்தமமாய் சுகல் அகமதிடம் செல்வீர், பலனடைவீர். பலனடைவீர். ஓர் பிறப்பில் ராஜராஜ சோழன் அவையில் பாசமுடன் அகத்தியர் அடிமையுடன் சேர்ந்து மருத்துவத்தை செய்திட்ட பாலனவன் karuvoorar யானே சாட்சி. சத்தியம் இது உலகோரே, எம்மார்க்கத்திலும் சித்தர்களுண்டு உணர்வீர். ஆசிமுற்றே சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.